அரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. உத்தமமான மகா பெரியவாளுடைய பாதுகா இது. அழகான சந்தன பாதுகா. mahaperiyava தன் திருவடிகளில் போட்டு டக்கு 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 நடப்பார் இல்லையா, வேகமா. அப்படி பெரியவாளை தானே சுமந்த ஒரு பாதுகை இது. வந்து அழகா சதாரால ஆச்சரியமா periyava கூடவே இருந்து கைங்கரியம் பண்ண அற்புதமான ஸ்ரீமான் ஜெகதீஷ் பட் அவ கிரகத்துல அவர் நித்தியம் ஆராதனை பண்ணக்கூடிய மகாபெரியவாளுடைய திருவடி நிலைகள். கோட்டி ஜன்ம சுகிருத்தம். இது நல்லா தொட்டு நான் சேவிக்கிறேன் உங்களுக்காகவும் சேர்த்துண்டு. மகாபெரிவாளோட பாதம் எவ்வளோ குஞ்சித பாதமாக இருந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. பெரியவாளுக்கு எப்பொழுதுமே சிதம்பரம் நடராஜருடைய அந்த குஞ்சித பாதம் ரொம்ப பிடிக்கும். பெருமா நடராஜருடைய காலில் இருக்கக்கூடிய ஒரு ஆபரண விசேஷம் அது. இந்த மாதிரி எத்தனோண்டு பாதம், எவ்வளவு நீளமான பாதம் பாருங்க. அவரை சுமந்த ஒரு பாதுகா தேவி இவள். எப்படி ஆச்சரியமா அற்புதமாக ராமனுடைய பாதுகை, ராமானுஜ பாதுகை எல்லாம் சொல்றோமோ அதுபோல கலியுகத்துல வாழ்ந்த ஒரு பிரத்யக்ஷ மகாத்மா நம்முடைய காஞ்சி mahaperiyava. அந்த மகாபெரியவாளுடைய திருப்பாதுகைகள் நிச்சயமாவே இதை தியானம் பண்ணுங்க, அதை நினச்சிக்கோங்க. periyava கூடவே இருந்து உங்க குடும்பத்தை வழிகாட்டுவார், ஜன்மாவையே நடத்தி கொடுப்பார். ராதே கிருஷ்ணா. அரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா.